அடுத்ததாக சனது வாங்க இருக்கின்ற ஆலிமா ஜபருல் ஜரீனா அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء வந்தால், நஸ்ருல்லாஹி அல்லாஹுடைய உதவி வந்தால், வல் ஃபத்ஹி இன்னும் அல்லாஹுடைய வெற்றி வந்தால், வரஐதன் நாச நீர் பார்த்தால், வரஐதன் நாச யதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா கூட்டம் கூட்டமாக அல்லாஹுடைய மார்க்கத்திலே மக்கள் நுழைகிறவர்களை நீ பார்த்தால், ஃபஸப்பிஹ் எனவே புகழ்வீராக, பி ஹம்தி ரொப்பிக உன்னுடைய இரட்சகனின் புகழை கொண்டு துதிப்பீராக, வஸ்தகுஃபிருஹு இன்னும் பாவ மன்னிப்பு கோருவீராக, இன்னஹு கான தவ்வாபா நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த அத்தியாயம் எதற்காக இறங்கினது, இதனுடைய பின்னணி என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த அத்தியாயம் இறங்கினதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருந்துள்ளார்கள். அதே மாதிரி இந்த அத்தியாயம் இறங்கையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாடி நனையும் அளவிற்கு அழுதுள்ளார்கள். இதை பார்த்த மற்ற சஹாபாக்கள் ஏன் நீங்கள் அழுவுறீங்க அப்படின்னு வந்து கேட்காங்க. இது அல்லாஹுடைய வெற்றியை பற்றி தானே தருது, நமக்கு இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் வெற்றியை மட்டும்தானே தரப்போகிறான்னு சொல்லுதான், நீங்கள் ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்காங்க. இல்லை, இது வெற்றியை மட்டும் தராது, இது துக்கமான ஒரு விஷயத்தையும் வந்து தரும், அல்லாஹ் இந்த துக்கமான விஷயத்தை தான் இதில் கூறுதான் அப்படின்னு வந்து சொல்லுதாங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு உயிர் பிரிந்து போக போகிறார்கள், அதற்கு இன்னும் நிறைய காலம் இல்லை, குறைவாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுதாங்க.
அவங்க மற்ற சஹாபாளுக்கு சஹாபாக்களுக்கு தெரிய முன்னுக்குட்டி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மொதல் விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. இது வந்து ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து தான் அல்லாஹ் வந்து சொல்லுதான் அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த சபையை அமைத்தாலும் அவங்கள வந்து பத்ரு போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களை வந்து அழைக்காமல் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சிற சிறந்த மதிப்புண்டு. என்ன அப்படின்னா, இஸ்லாத்தில் மொத ப போரான இந்த பத்ரு போரில் அவங்களுடைய உயிரை கூட துச்சமாக மதிக்காமல் அவங்க வந்து போருக்கு வந்து இறங்கி நின்னாங்க. அதனால அவங்களுக்கு எப்போவுமே ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த சஹாபாக்கள் கூட்டத்தில் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தங்க. அவங்க ரொம்ப சிறிய வயது ஒரு சஹாபி. அப்போ மற்ற சஹாபாக்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் வந்து எந்த சபையை அமைச்சாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த சபையை அமைச்சாலும் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் கூப்பிடுதீங்க அப்படின்னு கேட்காங்க. இந்த விஷயம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுக்கு போகுது. அப்போ அவங்க வந்து ஒரு சபையை மறுபடியும் அமைக்காங்க. அமைச்சிட்டு சொல்லுதாங்க, இந்த நஸ்ரு இந்த அத்தியாயம் எதற்காக இறங்குனுச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சஹாபிகிட்டையும் கேட்காங்க. அப்போ அந்த சஹாபாக்கள் வந்து சொல்லுதாங்க, இது வந்து அல்லாஹ் நமக்கு வெற்றியை தரப்போகிறான், இஸ்லாத்துக்கு வந்து நிறைய முஸ்லீம்கள் வரப்போகிறாங்க, நமக்கு வந்து நம்ம வெற்றியை தான் மொதல் அவங்க வந்து சொல்லுதாங்க. இப்படி நீங்கள் வெற்றி அடைந்தால் அல்லாஹுவை புகழணும் அப்படின்னு வந்து சொல்லுதாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் சொல்லிட்டு அவங்க அவங்கள்ட்ட மட்டும் கேட்கையில், இல்லை இது அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்தையும் வந்து சொல்லுதான், அவங்க நம்மளை விட்டு உயிர் போ உயிர் பிரிந்து போக போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுதான் அப்படின்னு வந்து இந்த இந்த சஹாபி மட்டும்தான் சொல்லுதாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுதாங்க, ஆமாம் நானும் இதே தான் சொல்லுதேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுதாங்க, என்னை வந்து இப்படி டெஸ்ட் பண்ணதுக்கு தான் உங்களை வந்து அமைச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நான் யதார்த்தமாக தான் இதை சொன்னேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இதுதான் இந்த அத்தியாயத்தோடைய இற இறக்கப்பட்ட பின்னணியும் இதனுடைய சிறப்பும். இதனுடைய நகு நகு சம்மந்தப்பட்டதை நம்ம வந்து பார்ப்போம். இந்த அத்தியாயத்தை நம்ம இப்படி அணுகுத முறைப்படி அணுகுனாதான் நம்மளுடைய நிறைய விளக்கம் வந்து தெரியும். இந்த நகு முறையை தான் மற்ற அரபிக் கல்லூரிகளில் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்காங்க. அதே மாதிரி தான் இந்த ஹைராத்துனிசா மகளிர் இஸ்லாமிய கல்லூரிலையும் இந்த நகு முறையை தான் நமக்கு வந்து சொல்லி கொடுக்காங்க. இப்போ இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், இதா இந்த இதாங்கிற ஒரு ஹர்ஃபு வந்து ஹர்ஃப ஷர்த்து. இது எப்போ ஷர்த்து அப்படின்னா ஒரு நிபந்தனையை கொண்டு வரும். இந்த ஹர்ஃபு வந்து மாலி, அதாவது சென்ற கால வினைச்சொல்ல வந்து நுழைஞ்சிச்சு அப்படின்னா, இந்த சென்ற கால வினைச்சொல்லுங்கிற இந்த இடத்துல வந்து ஜா, அதுதான் இங்கே வந்து சென்ற கால வினைச்சொல். இதில் நுழைஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து முலாரியுடைய அர்த்தத்தை, அதாவது வருங்கால வினைச்சொற்களுடைய அர்த்தத்தை வந்து இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம இப்போ எப்படி அர்த்தப்போ இது வந்து இது மாலியான சென்ற கால வினை சொல்லான ஒரு ஃபேலு. இப்போ நம்ம எப்படி வைக்க அர்த்தம் வச்சோம் அப்படின்னா, இதா ஜா நஸ்ருல்லாஹி, அல்லாஹுடைய உதவி வந்து விட்டது. இந்த இதா நுழைஞ்சிச்சு, இது இதா வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னா அல்லாஹுடைய உதவி வந்தால் எப்படி முஸ்தக்பிலுடைய அர்த்தத்தை அர்த்தத்தை வந்து இதை வந்து கொடுத்துரும். அதே மாதிரி நஸ்ருல்லாஹி ஒரு ஃபேலு ஒரு வினை சொல் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு எப்போவுமே ஒரு வந்து செய் செயல் வினை அப்படிங்கிறது வரும். அதுக்கு அரபியில் ஃபாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாயிலுடைய ஏராப் என்னதுன்னா லம்மா, ரஃபாவை பற்றி தான் இது வந்து இருக்கும். அப்போ வந்து இதா ஜா நஸ்ரு, இந்த நஸ்ருங்கிறது தான் இதோடைய ஃபாயில். அது மட்டும் இல்லாமல் இந்த நஸ்ருங்கிறது வந்து முலாஃப் முலாஃப் இலேஹி அப்படிங்கிற இன்னொரு சட்டத்தை வந்து சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா முலாஃப் முலாஃப் இலேஹி அப்படின்னா ஒரு ரெண்டு இஸ்மு, அதாவது ரெண்டு பெயர் சொல் இருக்கும். அந்த பெயர் சொல்ல இணைக்கிறது. இணைச்சோம் அப்படின்னா உடைமை அப்படிங்கிற ஒரு பொருள் வரும். என்னுடையது, உன்னுடையது, அவனுடையது அப்படிங்கிற ஒரு பொருள் வரும். இந்த பொருளுக்கு தான் முலாஃப் முலாஃப் இலைஹி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அந்த மு ரெண்டு இஸ்மை வந்து நம்ம ஜாயின் பண்ணுதோம்ல, இந்த முதலாவது இஸ்மை வந்து முலாஃப் என்றும் ரெண்டாவது இஸ்மை முலாஃப் இலைஹி என்றும் சொல்லுவாங்க. இதனுடைய ஏராப் என்னதுன்னா இந்த முலாஃப் இலைக்கு ஜரு செய்யப்பட்டதாக அது வந்து இருக்கும், அதாவது சேர் செய்யப்பட்டதாக வந்து இது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுதாங்க. அது மாதிரி வந்து வல் ஃபத்ஹு, வாவுங்கிறது வந்து ஒரு அத்துஃபு. இந்த அத்துஃபு ஃபத்துஹு அப்படிங்கிறது வந்து மஅதூஃபு. இந்த அத்துஃபு மஅதூஃபுடைய அமல் என்ன அப்படின்னா முன்னாடி என்ன குறியீடு நம்ம லம்மா கொடுத்துருக்கோமா, சேர் கொடுத்துருக்கோமா, பேஸ் கொடுத்துருக்கோமா, கச சபர் கொடுத்துருக்கோமா, அப்படி அந்த குறியீடை எது கொடுத்துருக்கோமோ அந்த குறியீடை இதுக்கு பின்னாடி இந்த வாவுக்கு பின்னாடி உள்ள இஸ்மு வந்து பெயர் சொல் வந்து வாங்கிக்கிடும். இதுதான் இதோடைய வேலை. அது தான் வந்து வந்திருக்கு இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹி அப்படின்னு வந்திருக்கு. அடுத்த ஆயத்தை பார்த்தோம் அப்படின்னா அராய்தன் வாராய்தன் நாச எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. வாவுங்கிறது அத்துஃபு. இந்த அத்துஃபுங்கிறது வந்து இதா ஜா வந்தால் அப்படிங்கிற ஒரு சேர்த்து இதோட வரும். அதே மாதிரி ராய்த்த அப்படிங்கிறது வந்து மாலியான ஃபேலு. அதே மாதிரி இதோடைய சர்ஃப் என்ன அப்படின்னா ர ஆ ர ஐ ஆ ர அவு ரஅத் ரஅதா ரஐன ரஐத்த, இதோடைய சர்ஃப் தான் இங்கே ரஐத்த அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ஒரு ஃபாயில் ஃபேல் வினை சொல் வந்ததுனால இதுக்கு வந்து ஒரு செயல் வினை தேவைப்படும். இதோடைய ஃபாயில் அப்படிங்கிறது அதனுடைய லமீர் தான் இதனுடைய ஃபாயில். அந்த அப்படிங்கிறது இதனுடைய லமீர் தான் இதுக்கு ஃபாயில்.
அடுத்து இந்த அரைத்த அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு வினைச்சொல். இதை வந்து அஃவாலுல் குலூப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அஃவாலுல் குலூபுக்கு வந்து ரெண்டு செயற்பாட்டு வினை, அதாவது ரெண்டு மஃபூல் இருந்தால் தான் அது வந்து ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸாக மாறும். இப்போ என் சகோதரனை நான் பார்த்தேன், பார்த்தேன் அப்படிங்கிறது என் சகோதரனை பார்த்தேன், நம்ம கேஷுவலாக எப்பவும் பார்க்குற மாதிரி தான். அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நிலையில் நம்ம பார்த்தோம், பாடத்தை எழுதிக்கிட்டு இருக்கையில் நான் அவனை பார்த்தேன் அப்படின்னு இந்த சகோதரனை பாடம் எழுதுகின்ற நிலையை நான் பார்த்தேன் அப்படிங்கிறது மாதிரி ரெண்டு மஃபூல் இதுக்கு வந்து தேவைப்படும். இந்த அஃபால் குழுப்பு மொத்தம் ஏழுன்னா இருக்குது. ஹசிப்து ஹசிப்து ஹில்து லலன்து ராய்த்து வஜத்து அலிம்து ஜாம்து, இந்த ஏழு ஃபேலுக்குமே அதோடைய ரெண்டு மஃபூல் வச்சு தான் இது வந்து கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி தான் இங்கேருந்து ரெண்டு மஃபூல் வந்திருக்கு. ரெண்டு மஃபூல் அப்படின்னா ரெண்டு செயல்பாட்டு வினை வந்திருக்கு. ஃபஸ்ட்டு உள்ள செயல்பாட்டு வினை அப்படின்னா அது என்ன, வர ஐத்தன் நாச, நாசுங்கிறது தான் இங்கே உள்ள ஃபஸ்ட்டு செயல்பாட்டு வினை. இந்த செயல்பாட்டு வினையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு அந்த இஸ்முக்கு பக்க இஸ்மு மேலே வந்து நான் சபர் செஞ்சுருக்கோம். அந்த சபரை வச்சு தான் நம்ம இது வந்து இது வந்து அமல் செஞ்சுருக்கு, இது மஃபூலாக அமல் செஞ்சுருக்கு, செயல்பாட்டு வினையாக அமல் செஞ்சுருக்கு அப்படின்னு வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி ரெண்டாவது மஃபூல், ரெண்டாவது செயல்பாட்டு வினை என்ன அப்படின்னா அது பக் அது பக்கத்தில் உள்ள எதுகுலூன ஃபி தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக அல்லாஹுடைய தீனிலே நுழை மார்க்கத்திலே நுழைவார்கள் அப்படிங்கிற இந்த ஃபுல் சென்டென்ஸும் தான் அதுக்கு ரெண்டாவது மஃபூலு, ரெண்டாவது செயல்பாட்டு வினை. இதுக்கப்புறம் வந்து ஜார மஜ்ரூர், ஃபீங்கிறது வந்து ஜரு செய்யக்கூடிய எழுத்து. அதுக்கு அடுத்து அந்த ஜரு செய்யக்கூடிய எழுத்துக்கு பக்கத்தில் எந்த இஸ்மு, அதாவது ஏதோ ஒரு பெயர் சொல் வந்தாலும் அதற்கு என்ன செய்யும்னா சேரு தான் செய்யும். அது மாதிரி இது வந்து ஜார மஜ்ரூர். அப்புறம் தீனில்லாஹி, தீனுங்கிறது வந்து முலாஃப் முலாஃப் இலைஹி, அல்லாஹுடைய மார்க்கம். அஃப்வாஜா, அஃப்வாஜா அப்படிங்கிறது வந்து கூட்டம் கூட்டமாக, எந்த நிலையில் கம்மியான பேர் இல்லை, கூட்டம் கூட்டமாக நுழைவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிலையை விவரிக்க இது நசபு செய்யப்பட்டு தான் இருக்கும். இந்த அதனால் இது வந்து நசபு ஹாலுடைய நசபு செய்யப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் ஒரு ஐதன் நாச எதுகுலூன ஃபி தீனில்லாஹி அஃப்வாஜா, அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வந்தபோ வந்தால் இன்னும் மக்கள் மார்க்கத்திலே கூட்டம் கூட்டமாக வருவதை கண்டால் என்ன செய்யணும்? அதுக்கு அடுத்த அத்தியாயத்தில் தான் அல்லாஹ் சொல்லுவான். இந்த அத்தியாயத்துக்கு வந்து ஜவாப், இந்த ரெண்டு ரெண்டு அத்தியாயம் லாஸ்ட் உள்ள ரெண்டு அத்தியாயம் மூலமாக தான் அல்லாஹ் இதுக்கு வந்து பதிலளிக்கான். ஃபஸ்ட் சப்பிஹ், ஃபா அப்படிங்கிறது வந்து ராபித்தான ஃபா, அது ஒரு இணைப்புக்காக வரும். சப்பிஹ் அப்படின்னா அம்ருஃபல். இந்த அம்ருஃபல் வந்து மப்னியாக தான் இருக்கும். அதுக்கு முன்னால் எந்த ஆமில் வந்தாலும் அது என்ன செய்யாது, மாறாது. அதனுடைய ஏராப், அதனுடைய குறியீடு என்ன, லம்மாவாக இருக்கா லம்மா, சபரா இருக்கா சபரா, இல்லாட்டி பேஸா இருக்கா பேஸா, இல்லாட்டி சேருந்தா சரி, என்ன ஏராபு இருக்கோ அந்த ஏராபு அப்படியே தான் இருக்கும் இந்த மா மப்னியான இதில்.
மோரபு அப்படிங்கிறது வந்து அதனுடைய ஆமில் பொறுத்து வந்து அந்த லம்மானா மாறும். ஃபத்த லம சேரு சபரு பேசு இப்படிங்கிற ஒவ்வொரு ஏராபும் வந்து மாறும். இதுதான் மபனிக்கும் மோரபுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டு. அப்போ சப்பிஹ் அப்படிங்கிறது வந்து அல்லாஹ்வை துதிப்பீராக, எதனை கொண்டு, பி ஹம்தி புகழை கொண்டு அப்படிங்கிறது வந்து பாங்கிறது வந்து ஜார மஜ்ரூரு, ஹம்து அப்படி பி பா அப்படிங்கிறது வந்து ஜரு செய்யக்கூடிய எழுத்து, ஹம்துங்கிறது மஜ்ரூரு ச ஜரு செய்யப்பட்டதாக இருக்கும், அதாவது தோசேர் செய்யப்பட்ட சேர் செய்யப்பட்டதாக இருக்கும். ரப்புகா உன்னுடைய ரெச்சகன். இப்போ நம்ம மொதல் சொன்ன மாதிரி முலாஃப் முலாஃப் இலேஹி அதனை கொண்டு தான் இதோட ஏராப வாங்கியிருக்கு. க அப்படிங்கிறது வந்து லமீரு முத்தசிலான லமீராக வந்திருக்கு. அடுத்து ஃபஸ்ட் தகுஃபிருஹு, இன்னும் இன்னும் என்ன ஃபஸ்ட் த ஃபஸ்ட் தகுஃபிருஹு இன்னும் அவனை புகழ்வீர பாவமன்னிப்பு கோருவீராக அப்படின்னு வருது. இந்த பாவமன்னிப்பு கோருவீர இஸ் தகுஃபீர் அப்படிங்கிற இதுவும் என்னதுன்னா மபினியான ஒரு ஃபேல், மபினியான ஃபேல் தான், அம்ரு ஃபேல் தான். இதோடைய ஃபாயிலுங்கிறது அந்த நீ பாவமன்னிப்பு கோருவீராக அப்படிங்கிறது வந்து இதோடைய ஃபாயிலாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஹூ யார்கிட்ட நம்ம பாவமன்னிப்பு கேடணும் அப்படின்னு ஒரு வந்து ஒரு கொஷின் இருக்கும். அப்போ வந்து அது அல்லாஹ் அவன் ஹூ அப்படிங்கிற ஒரு லமீர் வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட் ஃபசப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தகுஃபிர். இன்னஹு இன்ன அப்படிங்கிறது வந்து ஹர்ஃப தல்கீதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உறுதிப்படுத்துறதுக்காண்டி வரும். ஏன் அப்படின்னா ஒரு நிச்சயமாக இது வந்து நிச்சயமாக அப்படி செய்யலாம் அப்படி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு உறுதிக்கு வந்து இந்த ஹ இன்ன அப்படி வரும். இன்னவுடைய இன்ன வந்து நாலு எழுத்து இருக்குது. இன்ன அன்ன கண்ண லாக்கின்ன லைத்த ல அல்ல இப்படி ஆறு எழுத்து இருக்குது. இந்த ஆறு எழுத்து என்னதுன்னா இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும். அதே மாதிரி தான் இங்கே வந்து ஹபர் தவ்வாபன் அல்லாஹ் பாவமன்னிப்பு ஹூ அப்படிங்கிற இதுக்கு வந்து நசபு செய்யப்பட்டதாக இருக்குது, அது வந்து லமீரா இருக்குது. அது மாதிரி கான கான தவ்வாபா. அடுத்த சென்டென்ஸ் என்னதுன்னா கான தவ்வாபா. இந்த கான அப்படிங்கிறது வந்து நாக்கிசான ஃபேல்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாக்கிசான ஃபேல்கள் வந்து பதிமூணுனா இருக்குது. கான ஸ்வார அஸ்பஹ அம்சா அல்ஹா லொல்ல பாத்த மாசால மாபரிஹ மாஃபத்திய மங்ஃபக மாதாம லைச. இந்த பதிமூணு ஃபேல்களும் என்ன செய்யும்னா இஸ்முக்கு இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும். அதே மாதிரி தான் இங்கே வந்து தவ்வாபன் அப்படிங்கிறது வந்து ஹபராக வந்திருக்கு, அந்த ஹபருக்கு வந்து இது நசபு செஞ்சுருக்கு. இப்படி தான் நம்ம வந்து குர்ஆன் ஆயத்தை வந்து நஹு நம்ம படித்தோம் அப்படின்னா இதை வந்து எலகுவாக நம்ம வந்து படிக்க முடியும். அர்த்தம் இந்த மாதிரி பொருளுக்கு நம்ம வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி நம்மளும் பயனுள்ள கல்வியை படித்து மற்றவர்களுக்கு மீ இன்னும் நிறைய பயனுள்ள கல்வியை படிக்கிறதற்கும் மற்றவர்களுக்கு அதை எத்தி வைப்பதற்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹித் அஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜபருல் ஜரீனா ஆலிமா ஹைரியா அவர்களுக்கு நன்றி.